kanni rasi, உனக்கு என்னப்பா ஜாலி, நீ ரொம்ப அறிவு புத்திசாலி அப்படின்னு சொல்லியே உசுபேத்தியே ஏமாத்திட்டு இருக்காங்க. தனக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சிருந்தாலுமே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மன வருத்தங்களும் மன கஷ்டங்களும் இருக்கு. மனசுல மட்டும்தான், மனசுல இருந்து மட்டும் சிரிப்பு வருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, முகத்துல மட்டும்தான் சிரிப்பு இருக்கு. உங்களுடைய கஷ்டம் பிறருக்கு புரியாது. என்ன பேசினாலுமே இவன் பொய் சொல்றான் இவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூவ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. ஆனா யாருக்காக உழைச்சிங்களோ யாருக்காக கொடுத்தீங்களோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இன்னைக்கு இவங்களை ஏளனமாக பேசுறாங்க. இவங்களுக்காக தான் இருந்த பல விஷயங்கள் வாழ்க்கையில விட்டு கொடுத்தேன், ஆனால் இன்னைக்கு நீ ஒரு சுயநலவாதின்னு எனக்கே பட்டம் கட்டுறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் என்னமோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி தினமும் என் மேலே வந்து கண்ணு வைக்கிறாங்க. ஏன்னா கண் திருஷ்டிகள் kanni ராசிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே எவ்வளோ பெரிய பிரச்சனை வரட்டும், யாருமே தொட முடியாத உயரத்திலையும் மனதளவிலும் உடல் அளவிலும் தொட முடியாத அளவுக்கு ஒரு பலத்தை தெம்ப கொடுத்துருக்காரு புதன் பகவான். இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயம், இதை விட 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிரச்சனைகள்லாம் அசால்ட்டாக கடந்து போயிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் தாங்க முடியாத மனவலி மனவேதனைகள். அப்படியே இந்த டிரான்சிட்டு kanni ராசியை எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சோ அதே இடத்துல ஒரு 3 வருஷ காலமாக வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, ராசிக்கு 2ல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல ராகு, என்னை மீறி நீ என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு பாருங்க, ராசியிலேயே கேது பகவான். இதுக்கு மேல ஒரு புத்திசாலித்தனம் கூட என்னால் சிறிய சின்ன வேலையை கூட நான் செய்ய முடியறது இல்லைங்க. யாருக்குமே மனதார கூட கெடுதல் நினைச்சதே இல்லை. ஆனால் இன்னைக்கு போற வரவங்க கிட்ட எல்லாம் 1000 பேச்சு கேட்க வேண்டியது இருக்கு. எனக்கு உதவி பண்ணியிருந்தவங்க கூட எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஆனால் எனக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லாதவங்க எல்லாருமே என்னை வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துறது. எனக்கு எல்லாம் தெரியுங்க, தெரிஞ்சும் மற்றவங்க ஆடுறதை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கேன், எனக்குன்னு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் வந்து கன்னியா ராசிக்கு இப்போ போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல் மனசு, காசை வச்சுக்கிட்டே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு சிங்கம் மாதிரி பிரச்சனைகளை கூட அசால்ட்டாக கடந்தீங்க. இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட கடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு இந்த guru பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது guru பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அதே போல sukran 7ல வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு உச்சம் பெற்றிருக்காரு. இவங்க 2 பேரும் பரிவர்த்தனை ஆகிற இந்த 7, 9 பலன்கள் எப்படி இருக்க போகுது? sukran mahalakshmi யோகத்துல வராரு. guru வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று ஹம்ச யோகத்துக்கு கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு உறுதுணையா இருப்பாங்களா? அள்ளி கொடுக்க போறாங்களா? பொருளாதாரத்துல ஒரு ஏற்றங்கள் இருக்கா? இது இந்த பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 3 மாத காலங்கள் செயல்பட போகுது. அப்போ 3 மாத காலங்களும் ஒரு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்குமா? போற போக்குல ஒரு நல்ல நன்மை செஞ்சுட்டு போவாங்களா ராகு கேதுன்னா? அதுக்கு நிச்சயமாக இந்த காலம் பதில் சொல்லும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் முழுவதுமே ஏப்ரல் வரையுமே கேது ராசியில இருப்பார். இன்னைக்கெல்லாம் லக்னம் வந்து 5 டிகிரி 4 டிகிரி இருக்கவங்க, சந்திரன் 4 டிகிரி 5 டிகிரி இருக்கிறவங்க, chithirai நட்சத்திரம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 சிங்கத்துக்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அனுதினமும் பயத்தோடு இருக்கிற மாதிரி இன்னைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். இந்த சூழ்நிலை, இந்த கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பரிவர்த்தனையாகி guru தன்னுடைய 7ஆம் பார்வையை ராசியை பார்க்குறப்ப எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் துவண்டு போன உங்களுக்கு இனி தோல்விகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதே போல் கன்னியா ராசியை பொறுத்தவரையும் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. திருமண வாழ்க்கைங்கிறதும் கேள்விக்குறியா இருக்கு. எந்த ஒரு விஷயம் வேணும் வேணும்னு ஓடுறீங்களோ அந்த சார்ந்த விஷயத்துல எல்லாத்துலேயும் அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. திருமணம் அப்படின்னா ரொம்ப வருஷமா தொலாவிட்டு இருக்கேன், பொண்ணு தொலாவர மாப்பிள்ளை தொலாவர, யாரா ஏதாவது சொல்லி சொல்லி டக்கு டக்குன்னு திருமணம் நின்றுது. எப்படி வந்து நிற்குதுன்னு தெரில, யார் மூலியமா நிற்குதுன்னு தெரில, ஒரு நல்ல வரன் வரமாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்துல இந்த mahalakshmi யோகத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை நிச்சயமா நீங்க கண்கூட பார்க்கலாமா? வந்த வரையும் போதும், இனி வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் guru உங்களுடைய ராசியை பார்க்குறது. என்னதான் ராசியில கேது இருக்கட்டும், ராசிக்கு 7ல ராகு இருக்கட்டும், guru வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கறதுனால பல பிரச்சனைகள்ல இருந்து அப்பாடி அப்படின்னு வெளியே வந்திருப்பீங்க. இன்னைக்கும் வந்துட்டு இருக்கீங்களா படிப்படியா அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு இருக்கீங்க. என்ன எதிரிகளோட தொல்லைகள் தான் ரொம்பவே அதிகம். உன்னால் முடிஞ்சதை பாரு, உன்னால் பண்ண முடிஞ்சதை செய்ய அப்படின்னு உங்களைய அடுத்தது என்னன்னு யோசிக்க விடாம நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பலவிதமான இடையூறுகள், மன சிந்தனைகள், குழப்பங்கள், பொருளாதார நெருக்கடிகள், அதே போல் தொழிலில் வந்து நெருக்கடி, சுற்றியும் தொழில் கடனுக்காக ஓடுற மாதிரி, கடனுக்காக வாங்குற மாதிரி, இந்த கடன்லேயே ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி, வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நிறையா பிரச்சனைகள், கல்வி செலவுகளை பண்ண முடியாமல் தடுமாறுறீங்க. பண வருவாய்க்கு மேலே இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கொடுத்துட்ருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதைத்தான் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் முதல் தரமான நல்ல ஒரு யோகமான பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, guru பரிவர்த்தனையாகி ராசிக்கு வருவதனால, ராசியை பார்க்கறதுனால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய தொய்வுகள் எல்லாமே விலகி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ், நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே போல் வெற்றி வாய்ப்புகள் ஏராளம்.
இன்னைக்கெல்லாம் வந்து kanniக்கு மற்றவங்க வந்து kanni வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் போய் kanniக்கு இன்னைக்கு 4 பேர் அட்வைஸ் பண்ணி தெம்பு சொல்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அவனுடைய வாழ்க்கையை அவன் வாழ்றான், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழுது அப்படின்னு அனுதினமும் நம்ம இப்படியே ஏமாந்து போயிட்டோம், இப்படியே அன்புக்காக அடிமையாயிட்டோம், இந்த மாதிரி விஷயத்துல நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு தினம் தினமும் ஏமாற்றம் அப்படிங்கிறது kanniயை சுற்றிட்டே இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். kanniயில வந்து பார்த்திங்கன்னா கேது ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய காக்க வேண்டிய தெய்வமான சனீஸ்வர பகவான் 6ல் உட்கார்ந்தாரு. அதுக்கப்புறம் வக்ரமானாரு. மனசு முதல் சரியா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இனம் புரியாமல் அலப்பாஞ்சிட்டே இருக்கு. யோசனையில எங்கேயோ போயிடுற பேரம்பேத்தி காலம் வரையும் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்து மனசு உடல் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே நிச்சயமா பெருமாளுடைய அருளாளர் அடுத்தது என்ன அப்படின்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, பொருளாதாரம் சார்ந்த ஏற்றங்கள் விலகக்கூடிய நிறைய இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை வந்து குவியறதுக்கு காத்துட்டு இருக்கா. நிச்சயமாக இதை பயன்படுத்தினாலும் இன்னைக்கு பாருங்க, அடுத்தது ராசிக்கு 12ல கேது போகும்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே பெருசாக ஈடுபாடு காமிக்க மாட்டீங்க. ஆனால் அப்படி இருக்காம guru ராசியை பார்க்கறதுனால அடுத்தது என்ன, என்னமோ பேசிட்டு போறாங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலமாக சனீஸ்வர பகவானும் சரிங்க, ராசிக்கு 7ல போனாலும் ஒரு ஏறுமுக சனியாக 7ல திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால அங்கே இன்னைக்கு ராகு சனீஸ்வர பகவான் போகும்போது ராகு இருக்க மாட்டாரு. அப்படி இருந்தாலும் குறைந்த டிகிரியில தான் இருப்பாங்க. அப்படி 2-3 மாசம் கஷ்டமாக இருந்தாலும் ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல திருமண வாழ்க்கை சார்ந்து இருக்கக்கூடிய கவலைகள், சம்சாரம் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இஷ்யூஸ் இல்லை, கடைசி நேரத்தில் டைவர்ஸ் அப்படிங்கிற சூழ்நிலையில் நின்றுட்டு இருக்கோம், இனியும் இது மாதிரி தொடர்ந்தா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த மாதிரி பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி என்னுடைய வாழ்க்கையில வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா வராது. பிரிஞ்ச கணவன் மனைவிகள் சேர்வதற்கு இந்த டிரான்சிட் ஒரு நல்ல ஒரு யோகமான டிரான்சிட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. 1000 வில்லன்கள் எதிரிகள் இருந்தாலுமே guru உங்களுடைய ராசிக்கு ஒரு யோகாதிபதினு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 4, 7 பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, ராசியை பார்க்கறதுனால guru தன்னுடைய சுப கிரகம், இயற்கை சுபகிரகம் அப்படிங்கிற பார்வையால 7ஆம் இடத்த ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அசால்ட்டாக கடந்து வெளியே வந்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு கோச்சார காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டியதில்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.